வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாடு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்றச் சங்கம் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் சார்பாக பம்மல் சாலையில் அமைந்துள்ள SS மஹாலில் கூட்டு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் கொளத்தூர் சரவணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இக்கலந்தாய்வு கூட்டத்தின் முடிவில் பொதுச் செயலாளர் கொளத்தூர் சரவணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கடந்த 20-25 ஆண்டுகளாக மின்வாரிய பணிகளில் ஒப்பந்த தொழிலாளர்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெறாமலும், ஏன் தினக்கூலிக்கு கூட தகுதியற்ற நிலையில் எந்த பயனும் பெறாமல் பணி செய்து வருகிறார்கள். இவர்கள் அனைத்து பேரிடர் காலங்களிலும் முன்களப்பணியாளர்கள் போலதான் சேவை மட்டுமே செய்திருக்கிறார்கள். மின்சார வாரியத்தில் அனைத்து அலுவலகத்திலும் ஒப்பந்த ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். ஆனால் அதிகாரிகளோ அதை மறுக்கிறார்கள். அலுவலக பணி மற்றும் களப்பணிகளில் ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. அப்படி இருக்க எங்களை உதாசீனப்படுத்துவது நியாயமற்றது என்றும், தமிழக முதல்வர் கடந்த தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி 153ஐ அமல்படுத்தி 2007இல் பட்டியலில் விடுபட்டவர்கள் மின் நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள் ஆகிய இடங்களில் பணியில் இருக்கும் ஒப்பந்த தொழிலாளர்கள், K2 மற்றும் பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்கள் என 15,000த்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இவர்கள் அனைவரின் அனைத்து கோரிக்கைகளை முதல்வர் கவனித்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், எண்ணூர், தூத்துக்குடி, மேட்டூர் மின் உற்பத்தியாளர்களின் பணிபுரியும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் சார்பாக நடைபெற்ற போராட்டத்தின் போது மின்வாரியமே அடையாள அட்டை வழங்கும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பின்னர் தற்போது ஒப்பந்ததாரர்களின் நிறுவன அடையாள அட்டையை வழங்கும் என்று மின்வாரிய அதிகாரிகள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அனுபவம் பெற்ற ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி வழங்குவதை தவிர்த்துவிட்டு தமிழ்நாடு தேர்வாணையம் மற்றும் ITIயில் தேர்வானவர்களை பணியில் அமர்த்துவது ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு இழைக்கும் அநீதியாகும். மேற்கண்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி ஒரே தீர்வு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள் 153வது வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான். ஆகவே எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற ஆகஸ்ட் 18 அன்று தமிழ்நாடு மின்வாரியம் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொருளாளர் செங்கை சுரேஷ், செங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டி தர்மராஜ், மாவட்ட தலைவர் டி செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் எம் ராஜேஷ், மாவட்ட துணைத் தலைவர்கள் கே ரமேஷ், டி சதீஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் பி ஜோதி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எஸ் டி கார்த்திக் ராம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் பி சுஜித், எம் சேகர், மேற்கு மாவட்ட தலைவர் எஸ் சிகாமணி மற்றும் சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன்.
நியூஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களது தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் சார்பாக இன்று கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தின் நோக்கம் என்னன்னா, கடந்த 20-25 ஆண்டுகளாக அனைத்து பேரிடர் காலங்களிலும் மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் ஒப்பந்த தொழிலாளர் பணிநிரந்தரம் வழங்கினார். தற்போதைய தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி 153ஐ நிறைவேற்றி விநியோக வட்டத்தில் உள்ள 25 ஆண்டுகளாக பணிபுரியும் விநியோக வட்டத்தில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்கள், 2007 விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், உற்பத்தி நிலையம் மற்றும் நீர் உற்பத்தி நீர்மின் நிலையம், அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். K2 ஒப்பந்தத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான கோரிக்கை. இந்த கோரிக்கை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கவனத்துக்கு கொண்டு போகணும். அதற்காக வருகின்ற ரெண்டாயிரம் ஆயிரத்தி இல்லை இல்லை வர ஆகஸ்ட் 18 அன்று தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் எங்களது சங்கத்தின் சார்பாக மாபெரும் தொடர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடக்க போகுது. எங்கள் பேரணியும் எங்களுடைய போராட்டத்தையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு பணிநிரந்தரம் தர வேண்டும். ILO வழக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா, லேபர் கோர்ட் வழக்கில் பணி வேண்டி வெற்றி பெற்றவங்க மட்டும் 6788 பேர் இருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் 15,000க்கு மேல ஒப்பந்த தொழிலாளி இருக்காங்க. ஆனா வாரியம் வந்து மின்சார வாரியம் ஒப்பந்த தொழிலாளி இல்லைன்னு சொல்றாங்க. இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளி இல்லாத செக்ஷனே கிடையாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமா நீங்க களப்பணிக்கு ஆள் எடுக்கிறீங்க. அனுபவம் வாய்ந்த ஒப்பந்த தொழிலாளிகள்லாம் இங்க பணி வேண்டி காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வழங்காம டிஎன்பிஎஸ்சி மூலமா ஆள் எடுப்பது, ஐடிஐ படிச்சவங்களை எடுப்பது எந்த விதத்துல நியாயம்? அவங்களுக்கு அனுபவம் கிடையாது. இவங்கெல்லாம் அனுபவசாலிங்க. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். எண்ணூர் அனல் மின் நிலையம், மேட்டூர், தூத்துக்குடி, வடசென்னை, இங்க 12 நாள் தொடர் போராட்டத்துல வாரியம் அவங்கள அழைச்சி பேசுனதில்ல. நாங்கள் எங்கள் சங்கம் முழு ஆதரவு கொடுத்தது. வாரியம் அவங்கள வர வச்சு பேசினாங்க. பேசும்போது பார்த்தீங்கன்னா 25C ID card வழங்க நாங்கள் உத்தரவு கொடுக்குறோம், புகைப்படத்துடன் கூடிய ஐடி கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தோட ஐடி கார்டு யார் கொடுக்கணும்னா மின்சார வாரிய அனல் மின் நிலைய மேலாளர் தான் கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, கான்ட்ராக்டர்களை கொடுக்க சொல்றாங்க. ஆனால் 25C என்ன சொல்லுதுன்னா நிர்வாகம் தான் கொடுக்க சொல்லுது. இதை வந்து மாண்புமிகு இல்லை மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் IAS officer chairman அவர்கள் கவனத்தில் கொண்டு நிர்வாகமே ஐடி கார்டு வழங்க வேண்டும். அனல் மின் நிலைய நிர்வாகம் ஐடி கார்டு வழங்க வேண்டும். இந்த பிரஸ் மீட் மூலமாக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். வர 2026 தேர்தலில் எங்கள் ஒட்டுமொத்த ஒப்பந்த மின்சார வாரியத்தில் பணிபுரிகிற அனைத்து ஒப்பந்த தொழிலாளருக்கும் பணி நிரந்தரம் வழங்கினால் மறுபடியும் 2020இல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்ப நாங்கள் உறுதியேற்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களே, தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.